தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு வசனம் ஏழு. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டதாயிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். புதிய கிருபைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய புதிய ஆசீர்வாதத்துக்காக, புதிய நன்மைக்காக ஆண்டவரே அப்பா நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஜெப வீட்டிலே கர்த்தர் மகிழ பண்ணுகிற தேவனாய் நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பலிகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஜெபிக்கிற வேண்டுதல்கள் எல்லாம் ஆண்டவரே பொருத்தனைகள் எல்லாத்தையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொன்றும் ஆண்டவரே அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் மகிழட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய சந்நிதியிலே இன்றைக்கு மகிழட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் அவர்களுடைய ஸ்தோத்திரங்களை அங்கீகரிங்க ஆண்டவரே. அவர்களுடைய ஆண்டவரே அவர்களுடைய வேண்டுதலை அங்கீகரிங்கப்பா. அவர்களுடைய பொருத்தனைகளை கர்த்தர் அங்கீகரிங்க சுவாமி. அவருடைய கண்ணீரின் ஜெபங்களை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் மகிழ பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களும் ஆண்டவரே இன்றைக்கு குடும்பங்களிலே செய்கிற விண்ணப்பங்கள், திருச்சபைகளுக்குள்ளே செய்கிற விண்ணப்பங்கள் ஆண்டவரே, இன்றைக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில செய்கிற விண்ணப்பங்கள் ஆண்டவரே, ஸ்தோத்திர பலிகள், பொருத்தனைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஆராதனைகள் எல்லாம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கட்டும் ஆண்டவரே. தேவன் அங்கீகரிக்கும் பொழுது ஆண்டவரே அந்த ஜெபத்துக்கு கண்டிப்பாய் பதில் உண்டு, விடுதலை உண்டு, சுகம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு அப்பா. அந்த கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.